ஊர் தெருவுக்கு உங்கள் வீட்டுக்கு வழிவிடாமல் தடுத்து இது எங்களுடைய பட்டா இடம், வழிவிட முடியாது அப்படின்னு சொல்கிறாங்களா? நீங்கள் வாங்கிய நிலத்தினுடைய நாலாபுறமும் பட்டா நிலம் இருக்குது, எனக்கு வழி இல்லை, வழியை வந்து அடைச்சிட்டாங்க, நான் எப்படி வந்து வழியை பெறணும் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஒரு பூர்வீக நிலம் இருக்குது, அந்த இடத்துல கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச காசு வச்சு நான் வீடு வந்து கட்டிட்டேன். வீடு கட்டின பிறகு தான் தெரிஞ்சது என்னுடைய வீட்டுக்கு வந்து வழியே கிடையாது, ஒரு குழாய் பழுப்பு கூட புதைக்கக்கூடிய அளவுக்கு வசதி இல்லை. இப்படிப்பட்ட பிரச்சனையில் நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகளுக்கு இந்த வீடியோவில் உங்களுக்கு பதில் கிடைக்க போகுது. இதுக்காக கொண்டு வந்த சட்டம் தாங்க எஸ்மெட் ஆக்ட், அதாவது எயிட்டீன் எயிட்டி டூ அப்படின்னு சொல்லுகிறது. இது தமிழில் வசதி உரிமை சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டின் படி நமக்கு வழிபாதை சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்பட்டால் இந்த சட்டத்தின் கீழ் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணிக்கலாம். முதல்ல அதாவது இந்த சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட நிலத்துக்கு சொந்தக்காரர் மற்றொருடைய நிலத்தின் வழியாக போனோம் அப்படின்னா அந்த நிலத்தினுடைய உரிமையாளர்கிட்ட நம்ம வந்து வழியை கேட்கலாம் அப்படின்றத அந்த சட்டம் சொல்கிறது. முதல்ல இந்த சட்டத்தை நம்ம முதல்ல தெளிவாக வந்து புரிஞ்சுக்கணும். அதாவது விவசாய நிலத்திற்கு வழி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த சட்டத்தின் வழியாக கேட்கறது சரி, கிராமத்தில் உள்ள இந்த நத்தம் பட்டா சார்ந்த இடம் இது சம்மந்தமாக நீ கேட்டாலும் சரி, பூர்வீக வழி பிரச்சனை இதுபோல் இந்த நிலத்தினுடைய எந்த வழி பிரச்சனையாக இருந்தாலும் சட்டம் ஒன்று தான். அந்த சட்டம் வசதி உரிமை சட்டம் எயிட்டீன் எயிட்டி டூ தான். ஒவ்வொன்றுத்துக்கும் தனித்தனியாலாம் இல்லை, நீங்கள் முதல்ல அதை சரியாக புரிஞ்சுக்கோங்க. இப்போ நான் உங்களுக்கு ஒரு உதாரணத்துக்காக சொல்ல போகிறேன். சுதாகர் என்பவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிலத்தை வந்து விற்பனை செய்கிறார். அதுக்கான வழி தான் இது அப்படின்னு வச்சுக்கலாம். ஓகேவா? எடுத்துக்காட்டாக ரெண்டு நிலம் இருக்குது, அந்த ரெண்டு நிலத்தையும் வந்து விற்பனை செய்கிறாரு. யார் யாருக்கு விற்பனை செய்கிறாருன்னா ரவி மற்றும் வேலு அப்படின்னு சொல்லிட்டு வெவ்வேறு தனிப்பட்ட நபருக்கு விற்பனை செய்கிறாரு. இதில் வேலு என்பவருக்கு இந்த முன்பகுதியும் ரவி என்பவருக்கு இந்த பகுதியும் வந்து விற்பனை செய்கிறப்போ வேலு என்பவருக்கு வேறு எந்த வழியும் கிடையாது, சுற்றி எந்த வழியுமே கிடையாது. அவர் போனோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வழியாக தான் வந்து போய் ஆகணும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ரவி என்பவர் வழி விட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த வசதி உரிமை சட்டத்தின் கீழ் உரிமையியல் நீதிமன்றத்தில் மனு கொடுத்து இதன் மூலம் இந்த பிரச்சனையை வந்து சரி செய்து கொள்ளலாம். குறிப்பாக இந்த வேலு என்பவருக்கு மாற்று வழி எங்கும் இல்லாத பட்சத்தில் நமக்கு எதிரில் இருக்கிற நிலத்துக்காரரிடம் கேட்கலாம். மாற்று வழி இருந்தால் இவரிடம் நம்ம வழிபாதை கேட்க முடியாது.
ஓ நான் இன்னொரு உதாரணம் சொல்கிறேன். நான் என்னுடைய நிலத்தை உங்களுக்கு விற்பனை செய்கிறேன். நீங்கள் என்கிட்ட நிலத்தை வந்து வாங்கிட்டீங்க. உங்கள் நிலத்துக்கு பக்கத்துலேயே என் நிலமும் இருக்குது. உங்களுக்கு தண்ணீர் குழாய் புதைக்கிறது, அப்புறம் வழிபாதை போன்றவற்றை நான் விடணுமா அப்படின்னா கண்டிப்பாக விட்டு தான் ஆகணும். இதனை தான் வலியுரிமை சட்டம் வந்து சொல்லுது. நிலத்தை வந்து எப்படி விற்றாலும் சரி, அந்த நிலம் வந்து நீங்கள் தான செட்டில்மெண்ட்டாக எழுதி கொடுத்தாலும் சரி, பூர்வீக சொத்தாக வந்து விற்றாலும் சரி, இதுபோல் எதன் மூலம் வந்து உயில் எழுதி கொடுத்தாலும் சரி, எந்த மெத்தடாக இருந்தாலும் வழிவகை கண்டிப்பாக வந்து செய்து கொடுத்து தான் ஆகணும். சொத்தை விற்பனை செய்வதற்கு முன்னாடி நம்முடைய அப்பா பேரில் சொத்து இருக்குன்னு வச்சுக்கோ. இப்போ அப்பா இறந்து விட்ட பிறகு அவங்களுக்கு வந்து ஒரு நாலு பிள்ளைங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க நாலு பேர் வந்து வாரிசாக மாறிடுவாங்க. அதுபோல் நாலு பேர் வாரிசாக மாறுறப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்கிறேன். இப்போது ரவி என்பவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தனிப்பட்ட முறையில் வந்து இந்த இடம் வந்து வாங்கியிருக்காரு. ஒருவேளை இது அவருடைய பூர்வீக சொத்தா, அவருடைய அப்பா பேரில் இருந்து பூர்வீக சொத்தாக இருந்து ரவிக்கு வந்து ஒரு நாலு அண்ணன் தம்பிகள் யாராவது ஒருத்தர் இருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் இது வந்து கூட்டுப்பட்டாவாக இருக்குது அப்படின்னா இந்த நான்கு பேரும் வந்து சம்மதம் தெரிவித்தாதான் வேலு என்பவருக்கு வந்து நீங்கள் வழியை வந்து பெற்றுத்தர முடியும். சரியா? இது கூட்டுப்பட்டாவாக இருந்து நான்கு பேர் அண்ணன் தம்பி இருக்காங்கன்னா நான்கு பேரும் சம்மதிக்கணும். ஒருத்தர் சம்மதிச்சு ஒருத்தர் சம்மதிக்கல அப்படின்னா நீங்கள் வந்து வழியை வந்து பெற முடியாது. சட்டத்திலே அதை தான் சொல்லுது. இன்னொரு மெத்தடு இருக்குங்க. அதாவது என்னுடைய நிலத்தை வந்து குத்தகைக்காக இன்னொருத்தர்கிட்ட கொடுத்துருக்கேன். ஒரு பத்து வருஷத்துக்கு என்னுடைய நிலத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு கொடுத்துருக்கேன். அந்த குத்தகைதாரரிடம் நீங்கள் வழி கேட்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக வழி கேட்க முடியும். அதற்கான உரிமை வந்து இருக்குது. அந்த பத்து வருஷத்துக்குள்ளே அவரிடம் வழி கேட்கலாம். அந்த பத்து வருஷம் முடிஞ்ச பிறகு அவர்கிட்ட கேட்க முடியாது. இன்னொரு ஆப்ஷனும் இருக்குது. அதாவது குத்தகைதாரர் அந்த இடத்தை விடுவதற்கு முயற்சி செய்யலாம், விடலாம். ஆனால் அந்த நிலத்தின் உரிமையாளர் அவருக்கு வழிவிடக்கூடாது என சொன்னால் குத்தகைதாரர் வழிவிடுவதற்கான உரிமை இல்லை. வழியை விட்டுட்டாங்க. அந்த வழியை நீங்கள் எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, அந்த வழியை வந்து குழி தோண்டக்கூடாது, பள்ளம் தோண்டக்கூடாது, வழியை சேதப்படுத்தக்கூடாது, வழியில் போயிட்டு மரம் நடுவதை எனக்கான உரிமை என உரிமை கோரக்கூடாது. உனக்கு வழி விட்டு இருக்காங்க, வழி வழிபாதையாக மட்டும் பயன்படுத்தணும். இது சட்டத்திலே சொல்லுது. யாராவது பாவப்பட்டு வழி விட்டுட்டாங்க அப்படின்னா நீ ஆக்கிரமிச்சு எனக்கான வழி என உரிமை கோரக்கூடாது. அதை ஞாபகம் வச்சுக்கணும். ஓகே, அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சரி நான் வந்து வசதியுரிமை சட்டத்தின் கீழ் வழி கேட்குறேன். வழி கேட்குறப்போ எவ்வளோ வழி, எவ்வளோ இடம் வந்து விடுவாங்க அப்படின்ற சந்தேகம் இருக்கும். எத்தனை அடி வந்து வழி விடணும் அப்படின்ற சந்தேகமும் இருக்குது. வசதியுரிமை சட்டத்தில் இத்தனை அடி தான் வழிவிடணும் என்று உறுதியாக கூறப்படவில்லை.
ஒரு கழனியோ இடமோ விவசாய நிலமோ தெருவோ ஒரு வீட்டிற்கான வழியோ எதுவாக இருந்தாலும் சரி, அதற்கு ஏற்ற மாதிரி தான். ஒரு வழக்கு தொடர்றீங்க அப்படின்னா அதற்கு உங்களுடைய இடத்திற்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு வந்து வழிவகை செய்யப்படும். சட்டத்தில் அதை வந்து இவ்வளோ விட்டாகணும் என்று கட்டாயம் எதுவுமே கிடையாது. எங்கள் தாத்தா சொத்து, எங்கள் தாத்தாவுக்கு ரெண்டு மகன்கள். ஒன்று வந்து எங்கள் அப்பா, இன்னொன்று எங்கள் பெரியப்பா. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே யூடிஆரில் எங்கள் பெரியப்பா பேரில் எல்லா சொத்துமே மாறி போச்சு. எங்கள் அப்பா அதை ரொம்ப பெருசாக கண்டுக்கவே இல்லை. ஏன் அப்படின்னா அவருடைய பாகத்தை அவர் பயிர் செய்துட்டு வந்தார். எங்கள் தாத்தா இறந்து போனார், எங்கள் அப்பாவும் இறந்து போனார், எங்கள் பெரியப்பாவும் இறந்து போனார். எங்களுடைய அப்பா பாகத்தை நாங்கள் பயிர் செய்ய போயிட்டு கேட்டால் பெரியப்பாவுனுடைய வாரிசுகள் என பயிர் செய்ய விட மாட்றாங்க. ஏன்னா சொத்துக்கள் அனைத்தும் எங்களுடைய பேரில் இருக்குது, எங்கள் அப்பாவுடைய பேரில் இருக்குது என அத்தாட்சியுடன் காட்டுகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ நாளாக எங்கள் பெரியப்பாவுடைய வழியாக தான் வண்டி பாதை இருந்துச்சு. இப்போது அந்த வழியும் விட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தடுக்கிறாங்க. நாங்கள் வசதி உரிமை சட்டத்தின் கீழ் இந்த வழியை பெற்றுத்தர முடியுமா? அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய சொத்துக்கள் வந்து திரும்ப கொடுக்கறதுக்கு என்ன வழி சொல்லுங்கள் சார். நீங்கள் முதல்ல செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, உங்கள் உங்கள் பேரில், அதாவது உங்கள் தாத்தா பேரில் சொத்து இருந்ததற்கான ஆதாரம், நீங்கள் பயன்படுத்தி வந்த சொத்தினுடைய பட்டா, உங்கள் தாத்தாவினுடைய வாரிசு சான்றிதழ், இந்த டாக்குமெண்ட் எல்லாம் கொண்டு போங்க. மாவட்ட வருவாய் ஆய்வாளர் அவர்கள்கிட்ட நீங்கள் புகார் செய்து அவர்கிட்ட நீங்கள் மனு கொடுத்தீங்க அப்படின்னா உரிய விசாரணை நடத்துவார் அவர். அதுக்கு பிறகு நடவடிக்கை எடுப்பார். நீங்கள் வழிவிடவில்லை, இது போல் பிரச்சனை செய்தால் உடனடியாக காவல் நிலையத்தில் புறா புகார் செய்யுங்க. நிலத்தின் பிரச்சனை மாவட்ட ஆய்வாளர்கிட்ட கொடுங்க. அதுக்கு பிறகு வந்து காவல் நிலையத்தில் வழி பிரச்சனை சொல்லி புகார் செஞ்சு முடிந்த வரைக்கும் பேசி தீர்த்து கொள்ளுங்கள். இதுவும் முடியாத பட்சத்தில் இந்த முயற்சிகள் ரெண்டு முயற்சி உங்களுக்கு தோல்வியுற்றால் நீங்கள் இப்போது வசதி உரிமை சட்டத்தை பயன்படுத்த பயன்படுத்தலாம். உங்கள் தாத்தா பேர் உள்ள சொத்தினுடைய டாக்குமெண்ட் விவரங்களை நீதிமன்றத்தில் சமர்ப்பித்து நீங்கள் வழக்கு தொடரலாம். உங்களுடைய வழிக்காக வசதி உரிமை சட்டத்தின் கீழ் நீங்கள் பதிவு செஞ்சு நீங்கள் உங்களுக்கான வழியையும் வந்து பெற்றுக்கொள்ள முடியும். எடுத்துக்காட்டாக இது நேச்சுரல் தானே. இப்போ அண்ணன் வந்து முன்பகுதியில் இருக்கார், தம்பியினுடைய லேண்டு பின்பகுதியில் இருக்குது அப்படின்னா தம்பிக்கு வழி விட்டு தானே ஆகணும். பின்னாடி இருக்கிற நிலத்துக்கு முன்னாடி இருக்கிற நிலத்தின் சொந்தக்காரர் வழி விட்டு தான் ஆகணும். அதுதான் வந்து சட்டம் சொல்கிறது. பிரிவு பதிமூணு குறிப்பிடுகிறது. ஒரு வழி ஒரு ஒருத்தர்கிட்ட வழி கேட்குறீங்க, ஒரு அண்ணன் கிட்டே கேட்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட டாக்குமெண்ட்டே இல்லை, உங்கள் லேண்டு வந்து உயில் இல்லை, எதுவுமே சட்டப்படியாக இல்லை என்றாலும் உங்களுக்கு தேவை ஏற்படுகின்ற பட்சத்தில் சட்ட ரீதியாக நீங்கள் வழிகளை கேட்டு பெற முடியும்.
உங்கள் அண்ணன் கிட்ட நீங்கள் வழி கேட்குறீங்க. வழி கேட்டு அண்ணன் விடாத பொழுது நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்ன அப்படின்னா, இடம் பத்திரமும் இல்லை என்றாலும் பட்டா இல்லை என்றாலும் உயில் சட்ட ரீதியாக எந்த டாக்குமெண்ட்டும் இல்லாத போதும் நீங்கள் வழக்கு தொடர்ந்தால் உங்களுக்கு தேவை ஏற்படுகிறது என்கின்ற பட்சத்தில் நீதிமன்றம் உரிய விசாரணை நடத்தி உங்களுக்கான வழியை பெற்றுத்தரும். முக்கியமான கவனிக்க வேண்டியது, அண்ணனுடைய சொத்து என பிரிக்கப்படுகின்ற பொழுது அண்ணனுடைய சொத்தின் வழியாக தான் தம்பி செல்ல வேண்டும் என்று பத்திரத்தில் எழுதப்படவில்லை என்றால் என்ன செய்வது? அடுத்த கேள்வி. அதனால தான் சொல்கிறது, பத்திரம் எழுதும்போது கவனமாக வழிவிட வேண்டும் என குறிப்பிட்டு எழுதப்பட வேண்டும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், நேரடியாக அண்ணனிடம் வழி கேட்க முடியாது. நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து நீங்கள் வழியை பெற்றுக்கொள்ளலாம். அடுத்த கேள்வி, எங்களுடைய பழைய பத்திரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்கிற பத்திரத்தில் வழி இருப்பதாக காட்டுது, ஆனால் இப்போதைக்கு வழி இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது எந்த ஒரு ஆ பதிவேடும் எஃப்எம்பி அப்படின்ற பதிவேட்டிலும் இந்த வழி இருப்பதாக கூறப்படவில்லை, பழைய பதிவேட்டில் மட்டும் இருக்கிறது. இப்போ நான் என்ன செய்யறது அப்படின்னா, நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, பழைய பத்திரம் இருக்கு இல்லையா, அந்த பழைய டாக்குமெண்ட்டில் இருக்கிற ஆதாரம், வழி இருக்குது அப்படின்ற ஆதாரத்தை கொண்டு நீங்கள் என்ன பண்ணலாம், வழக்கு தொடர்ந்து வழி கேட்டு விண்ணப்பம் செய்யலாம். வழக்கு தான் தொடர்ந்தாகணும், வேறு வழி கிடையாது. பொதுவாக ஒரு பிரச்சனை சொல்கிறேங்க. உங்கள் கிராமத்துலேருந்து ஒரு வந்து ஒரு பஸ் ஸ்டாண்டு ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் இருக்குது, நடந்து தான் போகணும் அப்படின்னு வச்சுக்கோ. ஆனால் கழனி வழியாக, அதாவது தரிசு நிலங்கள், எந்த ஒரு பயிரும் செய்யாத நிலங்கள் ஃபுல்லாக வழியாக போனால் ஒரு குறுகிய நேரத்தில் வந்து போய் சேர்ந்துடலாம். அதால் இந்த தரிசு நிலங்கள், அதாவது பார்த்தீங்கன்னா விவசாயம் செய்யப்படாத இருக்கிற நிலங்கள் வழியாக அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு ஒரு சாலை அமைத்து கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிரா கிராமம் கேட்குறாங்கன்னு வச்சுக்கோ. ஒரு கிராமத்துலேருந்து ரெக்வஸ்ட் பண்ணுறீங்க, நீங்களே பண்ணுறீங்க, இது போல் சுற்றின்னு வந்தால் அஞ்சு கிலோமீட்டர் ஆகுது, இந்த நிலத்தின் வழியாக ஒரு ரோடு போட்டு கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு யோசிக்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் இதை சம்மந்தமாக வந்து வசதி உரிமை சட்டத்தில் வழி கேட்க முடியுமா அப்படின்றது தான் கேள்வி. வசதி உரிமை சட்டத்தும் இதை நீங்கள் வழி பெற முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, ஊர் மக்களுடைய நலனுக்காக ஒரு தனிப்பட்ட நபரை பாதிக்காது. வசதி உரிமை சட்டத்தின் மிகப்பெரிய நோக்கம் என்னென்னா, யாருமே பாதிக்காத அளவில் தான் உங்களுக்கான தீர்ப்பு வந்து கொடுக்கும். அதுதான் அவங்களுடைய அந்த சட்டத்தினுடைய நோக்கமே அதுதான். வசதி உரிமை சட்டத்தில் நீங்கள் முதல் உங்களுடைய வசதிக்கேற்றவாறு ஒருத்தரை அடக்க வேண்டும், முடக்க வேண்டும் அப்படி என்று பயன்படுத்த முடியாது. நீங்கள் மட்டும் வாழ வேண்டும் என்ற நோக்கத்துடன் வசதி உரிமை சட்டத்தை பயன்படுத்தினால் நீதிமன்றம் அதற்கு அனுமதிக்காது. இச்சட்டத்தை தாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என்னவென்றால், உங்களுடைய வழி சம்பந்தமாக எந்த ஒரு பிரச்சனையும் தீர்த்து கொள்ள இச்சட்டத்தின் வழியாக நீங்கள் முயற்சிகள் மேற்கொள்ளலாம். அதற்கான தீர்வு வந்து கிடைக்கும்.
வசதி உரிமை சட்டத்தை தைரியமாக நீங்கள் பயன்படுத்தலாம். அதற்கான அரசு வேலைக்கு செல்ல வேணும் அப்படின்னா உங்களுடைய மகன் ஒரு கவர்மெண்ட் ஜாப்பில் ஜாயின் பண்ணணும், மகள் ஒரு கவர்மெண்ட் ஜாப்பில் ஜாயின் பண்ணணும் அப்படின்ற எய்ம் உங்களுக்கு ஒவ்வொரு பேரண்ட்ஸ்க்கு இருக்கும், ஒவ்வொரு பசங்களுக்கு இருக்கும். என்ன அப்படின்னா, நம்ம சேனலில் இது லீகலான விஷயங்கள் வீடியோ போடுறது மட்டும் இல்லாமல் வேலை வாய்ப்பு பற்றிய தகவல்களும் அதற்கான வீடியோ.